சென்னை கிண்டியில் இருக்கக்கூடிய இந்திய தொழில்நுட்ப நிறுவனம் என்ற பெயருடைய Indian Institute of Technology I I T Chennai, அதனுடைய அட்மினிஸ்ட்ரேஷன் பிளாக்குக்கு பக்கத்தில் கிரவுண்ட் ஃப்ளோரில் ஹெரிட்டேஜ் சென்டர் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. ஐ ஐ டி மெட்ராஸ் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போதில் நிறுவப்பட்டது. ஐஐடியுடைய பாரம்பரியம் அல்லது ஹெரிட்டேஜ் அப்படின்னு சொல்லக்கூடியது அதனுடைய வரலாற்று சிறப்பில் மட்டும் இல்லை, மாறாக அங்கு கற்பிக்கப்படக்கூடிய கல்வி மற்றும் தொழில்நுட்ப தொழில்நுட்பம் வந்து உலக அளவில் பிரபலமானது. அந்த அளவுக்கு ஒரு பாரம்பரியம் மிக்கது இந்த சென்னை ஐஐடி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போதுலேருந்து அறுபத்தி ஏழு வரைக்கும் இருந்த முதல் டைரக்டர், ஐஐடியுடைய டைரக்டர் பி சென்குப்தா அவர்களுடைய உருவப்படம் இது. சென்னை ஐஐடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்பதாம் ஆண்டு ஜூலை முப்பத்தொன்னாம் தேதி அன்றைய குடியரசுத் தலைவர் டாக்டர் எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்களால் துவக்கி வைக்கப்பட்டது. பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்கள் பிரதம மந்திரியாகவும் பெருந்தலைவர் காமராஜ் அவர்கள் தமிழக முதலமைச்சராகவும் இருந்தார்கள். ஐஐடி போன்ற உயர்கல்வி நிறுவனங்களுடைய காரணகர்த்தாவாக விளங்கிய மௌலானா அபுல் கலாம் ஆசாத் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் அவர்கள் இறந்து விட்டதுனால ஐஐடியுடைய திறப்பு விழா சமயத்தில் அப்போதைக்கு இருந்த கல்வி அமைச்சர் பேர் வந்து வி கே ஆர் வி ராவ் அவர்கள். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டுலேருந்து அறுபத்தி மூணு வரைக்கும் கல்வி அமைச்சராக இருந்தார். ஐஐடியுடைய துவக்க விழா சம்மந்தப்பட்ட அதே போல் பட்டமளிப்பு விழா அதோடைய படங்கள் எல்லாமே அங்கே வச்சுருக்காங்க. அந்த இப்போ உள்ள மிஷின் ஷாப்பு அதோடைய இதெல்லாம் காணொலியில் காட்டப்படுது. மிஷின் ஷாப்பில் இருக்கக்கூடிய இப்போ லேட்டஸ்ட் டெக்னாலஜி அந்த இதை அவங்க பயன்படுத்துறது இதை பற்றியெல்லாம் அதில் காட்டுறாங்க. ஆரம்ப காலத்தில் இருந்த drawing board, mini drafter, drawing போடுறதுக்கு பயன்படுத்திய இன்ஸ்ட்ருமெண்ட் பாக்ஸு இது எல்லாமே அங்கே டிஸ்பிளேயில் வச்சுருக்காங்க. ஒர்க் ஷாப்பில் அந்த ஃபிட்டிங்க்கு பயன்படுத்தக்கூடிய வைஸு, ஃபைலு இதெல்லாம் அங்கே வச்சுருக்காங்க. சென்ட்ரல் ஒர்க் ஷாப்புடைய ஃபோட்டோ, நினைவு பரிசுகள், கேடயங்கள் இது எல்லாமே அங்கே வரிசையாக அடுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக அந்த மினி டிராஃப்டருக்கும் முன்னாடி இருந்த டி ஸ்கொயர், இந்த டி ஸ்கொயர் தான் அந்த கோடு வரைகிறதுக்கு, டிராயிங் வரைகிறதுக்கெல்லாம் பயன்படுத்தப்பட்டது. இந்த டி ஸ்கொயரை பார்க்கும்போது நான் டென்த்து லெவன்த்தில் இன்ஜினியரிங் படித்தேன். அதே போல் டிப்ளமோலையும் இதை பயன்படுத்தினேன். அந்த பழைய நினைவுகள் எல்லாம் எனக்கு வரக்கூடியதாக இருக்கிறது. கிண்டி ஐஐடின்னு சொன்னாவே அங்கே நமக்கு அதிகமாக உடனடியாக நினைவுக்கு வரக்கூடியது அங்கே இருக்கக்கூடிய மான்கள் தான். அதனால் அந்த மான்களுடைய படத்தை அங்கே போட்டிருக்காங்க. மான்கள் வெளியில் சாதாரணமாக உழவும், அதனுடைய படங்களை இங்கே போட்டிருக்காங்க. அதோட அந்த ஐஐடியுடைய பெரிய கேம்பஸ்குள்ளே பல உயிரினங்கள் இருக்கின்றன. என்ன பயோடைவர்சிட்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது போன்ற அந்த பல்லுயிர்கள் வாழக்கூடியதை பற்றி கூட அங்கே போட்டிருக்காங்க. இது மான்களுடைய இன்னொரு வகையான மான். பல்வேறு வகையான வண்ணத்து பூச்சிகள் அதனுடைய படங்கள் எல்லாம் அங்கே டிஸ்பிளே ஆகியிருக்கிறது.
பல உயிரினங்கள் பற்றி சொன்னேன் இல்லையா, பயோடைவர்சிட்டி, அந்த உயிரினங்களுடைய படங்கள் எல்லாமே இருக்குது. அதே போல் மானுடைய அந்த சின்ன பாய், இந்த தேனி வண்டுகள், இதெல்லாம் அந்த பாருங்கள் ஒரு எவ்வளோ பெரிய உயிரை அதை சாப்பிட்டுக்கிட்டு இருக்குது. அதை தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க முடிகிறது. ஒவ்வொரு துறையுடைய ஆரம்பகால படங்கள் இருக்கிறது. உதாரணமாக இப்போ பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் தொடங்கப்பட்ட அந்த கம்ப்யூட்டர் சென்டருடைய அந்த ஃபோட்டோ இங்கே இருக்குது. சமுதாயத்துடைய வளர்ச்சிக்காக என்னென்ன ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் அங்கே டிஸ்பிளே ஆகிருக்கு. பரிசு பெற்ற அந்த கேடயங்கள், அதை தொடர்ந்து அன்றைய கல்வி அமைச்சர் நாவலர் we are Neduncheliyan அவர்கள் அந்த ஃபவுண்டரி டிபார்ட்மெண்ட்டை போய் பார்த்த அந்த புகைப்படமும் அங்கே காணப்படுகிறது. இசை கற்றல் மற்றும் ஆராய்ச்சிக்காக இளையராஜா அவர்களால் திறந்து வைக்கப்பட்ட மேஸ்ட்ரோ இளையராஜா சென்டர் பற்றிய அந்த நினைவு கல்வெட்டு அங்கே இருக்கிறது. முன்னாள் மாணவர்கள் அந்த அலம்னியுடைய செயல்பாடுகள் பற்றிய புகைப்படமும் இது. ஐஐடி பெயர் போட்ட டிஷர்ட்டு, அதே போல் பனியன்கள், டீ கப்பு போன்றவையும் கூட அங்கே இருக்குது. சேர்மன் மற்றும் போர்ட் ஆஃப் கவர்னர்ஸ் அவங்களுடைய பெயர்கள், அதே போல் ஐஐடி ஆரம்பத்திலிருந்து இருந்த டைரக்டர்ஸுடைய பெயர்கள் எல்லாமே வரிசையாக பொறிக்கப்பட்டிருக்கிறது. இப்போதைய டைரக்டர் ப்ரொஃபஸர் காமகோட்டி அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து டைரக்டராக இருக்கார். இந்த இடத்துல தான் அந்த ஹெரிட்டேஜ் சென்டருடைய தியேட்டர் ஒன்று இருக்குது. அங்கே தான் இந்த ஹெரிட்டேஜ் சென்டர் மற்றும் ஐஐடியை பற்றிய தகவல்களை அவங்க வந்து ஸ்க்ரீன் பண்ணுறாங்க. அதையும் பார்த்துட்டு நான் ஏற்கனவே ஒரு வீடியோ தனியாக போட்டிருக்கிறேன். ஹெரிட்டேஜ் சென்டர் பற்றிய தகவல்களை தாங்கிய அந்த கையேடுகள், இலவச கையேடுகள் அங்கே இருக்கின்றன. பொதுமக்கள் வந்து இந்த இடத்த பார்வையிடலாம். அதே போல் ஐஐடி பற்றிய பழைய படங்கள், ஃபோட்டோக்கள் இருந்தால் அதை கொடுக்கலாம் இங்கே வைக்கிறதுக்காக. அதே போல் ஹெரிட்டேஜ் சென்டருடைய வளர்ச்சிக்காக உங்களுடைய பொருளுதவியும் கூட கொடுக்கலாம். அதே போல் ஃபிசிக்கலாக வந்து வாலண்டியர்ஸாகவும் கூட அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம். வார நாட்களில் இந்த இது ஹெரிட்டேஜ் சென்டரை பார்க்குறதுக்கு அனுமதி வழங்கப்படுகிறது. பொதுமக்கள் வந்து அங்கே போய் பார்க்கணும், நம்ம பிள்ளைங்களை கூடி கொண்டு போய் காட்டணும், இந்த இன்ஸ்டியூட்ல எல்லாம் படிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து அந்த பிள்ளைங்களுக்கு இந்த வயசுலேயே ஒரு ஆர்வத்தை தூண்டுறது வந்து அவங்களுடைய கல்வி வளர்ச்சி நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு உதவியாக இருக்கும். இந்த காணொலியில் வந்து ஹெரிட்டேஜ் சென்டர் பற்றிய தகவல்கள் வருது. இப்போ நீங்கள் நான் முதல் சொன்னேன்ல தனி காணொலி போட்டிருக்கேன்னு சொல்லி, இப்போ நான் உங்களுக்கு காட்டுற மாதிரியே இங்கே ஹெரிட்டேஜ் சென்டரை பற்றிய தகவல்கள் இந்த காணொலியில் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. பல்லுயிர் பற்றி சொன்னேன் இல்லையா, அந்த பயோடைவர்சிட்டி, அதை பற்றிய படங்களும் அங்கே வச்சுருக்காங்க. Archive archive of I I T Madras வந்து ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் துவங்கியிருக்காங்க. அதை பற்றிய தகவலும் இருக்கிறது.